வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வரவேற்கிறேன். இன்று அரசு துறையில் நமது பணி நியமன முறையில் வரவிருக்கும் சில முக்கிய மாற்றங்களை பற்றி பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதலில் உள் இடமாற்றங்களை பற்றி பார்ப்போம். அமைப்புக்குள்ளே ஒரு புதிய தொடக்கம் அல்லது மாற்றத்தை நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு நல்ல செய்தி. மிதமிஞ்சிய பணியாளர்களை இப்போது வேறு இடங்களில் காலியா உள்ள பணியிடங்களை நிரப்ப இடமாற்றம் செய்யலாம். இது நமது பணியாளர்களை திறம்பட சமநிலைப்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். அடுத்து பதவி குறைப்பு பற்றி பேசலாம். சில நேரங்களில் செயல்திறன் தேவையான தருணங்களுக்கு ஏற்ப இருக்காது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் பணியாளர்கள் உயர் மட்ட பதவிகளில் இருந்து கீழ்மட்ட பதவிகளுக்கு மாற்றப்படலாம். இது பணிக்கு சரியான நபரை பொருத்துவதை உறுதி செய்வதற்காகும். மறுபுறம் பதவி உயர்வுகளுக்கும் இடம் உண்டு. கீழ் மட்டங்களில் விதிவிலக்கான செயல்திறன் இப்போது உயர் பதவிகளுக்கு முன்னேற வழிவகுக்கும். கடின உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் பலன் கிடைக்கும். இப்போது ஓய்வு பெற்றவர்களை பற்றி விவாதிப்போம். நமது ஓய்வு பெற்ற பணியாளர்களின் அனுபவ செல்வத்தை பயன்படுத்திக் கொள்கிறோம். அவர்களின் பரந்த அறிவு மற்றும் நிபுணத்துவத்தை பயன்படுத்தி முக்கியமான காலியிடங்களை நிரப்ப அவர்களை மீண்டும் அழைத்து வரலாம். இறுதியா சார்ந்துள்ளவர்களுக்கான ஒரு ஏற்பாடு உள்ளது. ஒரு ஊழியர் துரதிருஷ்டவசமாக இருந்துவிட்டா அவர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகள் அந்த பணியை ஏற்றுக்கொள்ளலாம். கடினமான காலங்களில் குடும்பங்களை ஆதரிப்பதற்கான ஒரு வழியாகும். எனவே அவ்வளவுதான். இந்த மாற்றங்கள் நமது பணியாளர் நெகிழ்வுத்தன்மை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. தகவல்களை அறிந்து கொள்ளுங்க, ஊக்கத்துடன் இருங்க. அடுத்த முறை சந்திக்கும் வர கவனமாயிருங்க.